அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம். நான் உங்கள் அகமது சியாம். இன்றைய தினம் நாட்டில் நடந்த விடயங்களை பார்க்க போகின்றோம். மிக மிக முக்கியமான விடயங்களை சுருக்கமாக இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகின்றோம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்பொழுது நாங்கள் முதலாவது விடயத்தை பார்க்கலாம். இலங்கையின் கந்தர எனும் பகுதியில் இரண்டு தனியார் பஸ்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் அறுபத்தி ஒரு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஆறு பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இன்றைய தினம்தான் இந்த சோகமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டு பஸ்களும் பாரிய சேதங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் இரண்டாவது விடயத்தை பார்ப்போம். இளம் தம்பதியினர் காட்டுக்குள் சென்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் இன்றைய தினம் பதிவாகி இருக்கிறது. இவ்வாறான சம்பவங்கள் இலங்கையில் தொடர்ந்து வண்ணம் தான் இருக்கிறது. இவ்வாறான சம்பவங்கள் இலங்கையில் இடம்பெறக்கூடாது என்பதுதான் அனைவரதும் அவாவாக இருக்கிறது. அது ஏன் இடம்பெற்றிருக்கு என்று சொன்னால், பணப்பிரச்சனை மற்றும் கடன் சுமையால் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. நஞ்சி அருந்திய நிலையில் அவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என தற்பொழுது சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் எங்கு இடம்பெற்றது என்று சொன்னால், பன்னல்ல களனியமுல்லை காப்புக்காடு பகுதியில் இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி காலை இளம் ஜோடியின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் இந்த சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். திருமணமான தம்பதியினரின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக பன்னல போலீஸ் நிலையத்தின் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இருவரும் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என தற்பொழுது சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. உயிரிழந்த ஆண் முப்பத்தி ஏழு வயதை உடையவர் எனவும் அவர் இராணுவத்தைச் சேர்ந்தவர் எனவும் குறிப்பிடப்படுகிறது. உயிரிழந்த பெண் முப்பத்தி இரண்டு வயதேயான பள்ளி ஆசிரியை எனவும் குறிப்பிடப்படுகிறது. இருவருக்கும் பாலர் வயதை உடைய குழந்தை ஒன்று உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த வனப்பிரதேசத்துக்கு அவர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்துதான் இந்த தற்கொலை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த மோட்டார் சைக்கிளை தற்பொழுது போலீசார் மீட்டெடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். அடுத்த சம்பவம் என்னவென்று சொன்னால், வீட்டில் அலங்கார மீன்கள் வளர்க்கும் சிறிய குளம் ஒன்றுக்குள் பத்தொன்பது மாத குழந்தை ஒன்று விழுந்து உயிரிழந்திருக்கிறது. இந்த சம்பவம் இன்றைய தினம் பதிவாகி இருக்கிறது. வீட்டிலிருந்த மீன் வளர்க்கும் குளத்தில் விழுந்து பத்தொன்பது மாத குழந்தை உயிரிழந்த சம்பவம் வாதுவ தல்பிட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கிறது. தாய் தந்தை வீட்டில் இருக்கும் போதே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. தாயானவர் தனது குழந்தையை காணவில்லை என தேடிய பொழுது வீட்டின் அலங்கார மீன்கள் வளர்க்கும் சிறிய குளத்துக்குள் குழந்தை விழுந்து கிடப்பதை அவதானித்திருக்கிறார். உடனே சென்று பார்த்த பொழுது குழந்தையின் உயிர் பிரிந்ததை அவர் கண்டறிந்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை வாதுவ போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். அடுத்த சம்பவம், வீதியில் பயணித்த கார் ஒன்று வீதியை விட்டு விலகி ஆற்றுக்குள் கவிழ்ந்ததில் காருக்குள் பயணித்த ஆண் ஒருவர் மற்றும் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் கண்டி பன்னில பகுதியில் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், பெண்கள் அணிகின்ற சோலில் போலி பக்கெட் ஒன்றை தயாரித்து அதற்குள் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நெக்லஸ்களை வைத்து நாட்டுக்குள் கொண்டு வந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமான மேலதிகமான விவரங்களை பார்ப்போம். தலை மற்றும் கழுத்தை சுற்றி அணியும் சோல் மேலங்கியில் ஒரு போலி பக்கெட்டை தயாரித்து அதற்குள் சுமார் நான்கு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மூன்று தங்க நெக்லஸ்களை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியே எடுத்துச் செல்ல முயன்ற பெண் ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பதாம் திகதி காலை போலீஸ் போதைப்பொருள் பணியகத்தின் அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலமாக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த பெண்ணே கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் இன்று காலை ஐந்து பதினைந்து அளவில் இடம்பெற்றிருப்பதாக தெரிய வருகிறது. அடுத்த விடயம் என்னவென்றால், நாட்டில் தற்பொழுது அஸ்வஸ்ம கொடுப்பனவு ஏழை மக்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் அஸ்வஸ்ம கொடுப்பனவு பெறாத குடும்பங்களை இணைப்பதற்கான விண்ணப்ப படிவங்கள் கோரப்பட்டிருந்தது. அதன்படி இரண்டாம் கட்ட விண்ணப்பதாரர்களின் வீட்டுக்கு வருகை தந்து தகவல்கள் கணக்கெடுக்கும் வேலை திட்டமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் ஆரம்பமாக இருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாக இருக்கிறது. அஸ்வஸ்ம இரண்டாம் கட்ட விண்ணப்பதாரர்களின் வீடுகளுக்கு வந்து கணக்கெடுப்பு நடைபெற இருப்பதனால் உங்களுடைய அடையாள அட்டை மற்றும் முக்கிய ஆவணங்களை தயார்படுத்தி வைக்குமாறு தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நலன்புரி நன்மைகள் சபை இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் இந்த கணக்கெடுப்பு நடைபெற இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அடுத்த விடயம், நாட்டில் சீரற்ற காலநிலை காரணமாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இந்த காலப்பகுதியானது விவசாயத்தின் அறுவடை காலப்பகுதியாகும். இதனால் விவசாயமானது முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருப்பதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான விடயங்களை பார்க்க போகிறோம். நாட்டில் தற்பொழுது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக விவசாயிகள் நெல்லை அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். விவசாயிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், சீரற்ற காலநிலை காரணமாக அறுவடை செய்வதற்கு தயாரான நிலையில் இருந்த பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் வயல்கள் தற்பொழுது மழை நீரில் மூழ்கி பயிர்கள் முளைக்க ஆரம்பித்துள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். விதைத்த நெல்லை அறுவடை செய்ய முடியாத நிலையில் தற்போது விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையில் நாட்டின் பொருளாதாரமே விவசாயத்தில் தான் தங்கியிருக்கிறது. விவசாயம் செய்துதான் நமது நாட்டை முன்னேற்ற வேண்டிய நிலைமையில் நமது நாடு காணப்படுகிறது. இந்த நிலைமையில் சீரற்ற காலநிலை காரணமாக விவசாயமானது அழிந்து காணப்படுகிறது. இவைகள்தான் இன்றைய தினம் பதிவான மிக மிக முக்கியமான விடயங்களாகும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் கட்டாயமாக வீடியோவை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.